ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்டார் தமிழன். முக ஸ்டாலின் அவர்கள் திருச்சி தேர்தல் பிரச்சாரத்தில் அதிமுகவின் எடப்பாடியார் ஆட்சி ஒரு இருண்ட கால ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார். இதை சொல்லுவதற்கு உங்களுக்கு முதலில் தகுதியே இல்லை முக ஸ்டாலின் அவர்களே. அதிமுகவின் எடப்பாடியார் ஆட்சியில் எவ்வளவு பெரிய இக்கட்டான ஒரு நிலை, கொரோனா காலம் முதன் முதலாக அதை எப்படி சாதுரியமாக அவர் சாதித்து காட்டினார் என்பது தமிழக மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த இக்கட்டான நேரத்தில் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதன் காரணமாக தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் 75 எம்எல்ஏ தொகுதிகளை வென்று கொடுத்திருக்கிறார்கள் மக்கள். 10 ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்து மக்கள் மத்தியில் எதிர்ப்பு இல்லாத காரணத்தினால்தான் அதிமுகவின் கூட்டணி 75 தொகுதிகளில் வெற்றி பெற முடிந்தது. அதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் ஆட்சியில் இருந்துவிட்டு மீண்டும் தேர்தலை சந்திக்கும் போது எந்த பாதாளத்தில் நீங்கள் தோற்றீர்கள் என்பது தமிழக மக்கள் நன்றாகவே அறிவீர்கள். நீங்கள் அதிமுகவின் எடப்பாடியார் ஆட்சியை பார்த்து இரண்ட காலம் ஆட்சி என்று சொல்லீர்கள். வந்துட்டு உங்க ஆட்சி தமிழகத்தில் இதுவரை நடைபெறாத கேவலம் கேவலமான ஆட்சி என்று தமிழக மக்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் தமிழக மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள். மறந்து விடாதீர்கள் முக ஸ்டாலின் அவர்களே. சென்னையில மீண்டும் தமிழச்சி தங்க பாண்டியனை அறிவித்திருக்கிறது திமுக. இந்த மூதேவி மழை வெள்ள காலத்தில் தமிழக மக்கள் அங்கே பாதித்து கொண்டிருக்கும் போது இந்த மூதேவி எங்க போச்சுனே தெரியல. மக்கள் துயரத்தில் பங்கெடுக்கவே கிடையாது. மேக்கப்பு போட்டுக்கிட்டு எங்க போச்சுனே தெரியாது. பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று போனதோடு சரி, அப்புறம் தொகுதி பக்கமே எட்டி பார்க்கல. இப்ப மீண்டும் ஓட்டு கேட்க வந்திருக்கு. தயவு செய்து தென் சென்னை மக்கள் ஓட்டு போடாதீங்க. அவங்களுக்கு போட்டீங்கன்னா நீங்க நடுத்தெருவில் தான் நிற்கணும் மழை வெள்ள காலத்தில். இப்ப பாஜக தமிழிசை அக்கா அவர்களை பாஜக வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. ஒரு நல்ல வேட்பாளர், கடும் வேலை செய்யக்கூடியவர். அவருக்கு உங்கள் பொன்னான ஓட்டை போட்டீங்கன்னா மத்திய அரசு சார்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான திட்டங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பார். உங்கள் துயரத்தில் அவர் பங்கெடுப்பார். உங்கள் உடன் எப்பொழுதும் இருப்பார். மறந்து விடாதீர்கள். தமிழிசை அக்காவிற்கு தென் சென்னை மக்கள் ஓட்டு அளியுங்கள். அவர் வெற்றி பெற்றால் உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் ஸ்டார் தமிழன். கெத்தா சொல்லுவாண்டா ஸ்டார் தமிழன்டா.